இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலேருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்ம எல்லாருக்குமே நம்ம ஸ்கின் வந்து ஹைட்ரேட்டடாக பளபளப்பாக இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரி முடி கொட்டுறது இல்லாமல் ஆண்களுக்கு இந்த வழுக்கை உண்டாகிறது, ஸோ பெண்களுக்கு தலையோட முன்பகுதியில் வந்து அதிகமாக முடி கொட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சரி செய்யக்கூடிய பூசணி விதை, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த பூசணி விதை அப்படிங்கிறது வந்து நிறைய அதில் வந்து புரோட்டீன் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பி வைட்டமின்ஸ் வந்து இருக்குது, ஜிங்க் இருக்குது, மேங்கனீஸ், இந்த மாதிரி நிறைய சத்து பொருட்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த பூசணி விதைகள் அப்படிங்கிறது வந்து டெய்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நிறைய நன்மைகளை வந்து உண்டாக்குது. முதல் விஷயம், நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூஸ்வலாக இந்த பூசணி விதையில் வந்து நூறு கிராம் அளவு இருக்கக்கூடிய பூசணி விதையில் இருபது மில்லிகிராம் அளவுக்கு வைட்டமின் இ இருக்குது. ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான அந்த வைட்டமின் இ வந்து ஒரு கைப்பிடி அளவு இல்லை நூறு கிராம் அளவுக்கு நம்ம பூசணி விதைகளை எடுத்துக்கிறது மூலமாகவே நமக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ இந்த வைட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது அதிகப்படியான ஆக்சிஜனையும் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதாவது நம்மளுடைய ஹீமோக்ளோபினோட ஆக்சிஜன் கேரியிங் கெப்பாசிட்டின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனோட அளவை வந்து இது அதிகப்படுத்துறதுனால நம்மளுடைய பெரிஃபரல் டிஷ்யூஸ் எல்லாத்துக்குமே அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் பூசணி விதைகளை வந்து சாப்பிடலாம். இன்னொரு முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது. ஸோ முடி கொட்டுறதுக்கு முக்கியமான காரணம், அதுவும் தலையோட முன்பகுதியில் வந்து ஆண்ட்ரோஜெனிக் ஹேர் ஃபால்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு ஒரு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா டிஹெச்டி அப்படிங்கிற டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன்ஸ் தான். ஸோ இதை பிளாக் பண்ணக்கூடிய ஒரு திறன் வந்து இந்த பூசணி விதைகளில் வந்து இருக்குது. ஸோ இந்த பூசணி விதைகளை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது அது வந்து இந்த ஹேர் ஃபாலையும் வந்து குறைக்கிறது. அதே மாதிரி நம்ம உடம்புல அதிகப்படியான இந்த ஆண்ட்ரோஜன்ஸ் வந்து டிஹெச்டியாக வந்து மாறக்கூடிய அந்த தன்மையும் வந்து இது குறைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது புதிதான ஹேர் க்ரோத்தையும் வந்து இது இன்டியூஸ் பண்ணுது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பூசணி விதைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மூன்றாவதாக இது வந்து கேன்சர் வராமலும் தடுக்குது. முக்கியமாக பிரஸ்ட் கேன்சர் வராமல் தடுக்குது. அதே மாதிரி கோலன் கேன்சர் வராமல் தடுக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அதாவது பூசணி விதைகளில் இருக்கக்கூடிய குக்கர் பிட்டின் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்டு வந்து நமக்கு வயிற்று பகுதியில் அதிகப்படியான ஃபைபர் சத்துக்களை வந்து இருக்கிறதுனால இது நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்குது. ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வராமல் தடுக்குது. கோலன் கேன்சர்லலாம் ரொம்ப நாளாக அங்கே வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் உருவாகியிருக்கும். அங்கே இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் சமநிலை இல்லாத ஒரு தன்மையில் இருக்கும். ஸோ இதெல்லாத்தையும் சரி பண்ணுறதுனால கோலன் கேன்சர் வராமல் தடுக்குது, பிரஸ்ட் கேன்சர் வராமல் தடுக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
நாலாவது ஓவர் ஆக்டிவ் பிளாடர் நம்ம சொல்லுவோம். அடிக்கடி வந்து யூரின் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை. இது கொஞ்சம் வயதான நபர்களுக்கு முக்கியமாக அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து என்லார்ஜ் ஆகி அதனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து அவங்க பாத்ரூம் போகணும் போல் இருக்கும். சில பேருக்கு ப்ராஸ்டேட் கிளாண்ட் நார்மலாக இருந்தால் கூட ஓவர் ஆக்டிவ் பிளாடர்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து அவங்க பாத்ரூம் போகணுங்கிற மாதிரியான ஒரு உணர்வு வந்து உருவாகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பூசணி விதைகளை வந்து கொடுத்து ஒரு பரிசோதனை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அவங்களோட இந்த பிளாடரோட சென்சிட்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா அந்த பிளாடரோட எட்ஜில் அது வந்து ஒரு முக்கோண வடிவத்தில் வந்து இருக்கும். அதனுடைய எட்ஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்சிட்டிவிட்டியை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அது வந்து ப்ராப்பரான ஒரு சென்சிட்டிவிட்டி கண்டிஷனுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவர் ஆக்டிவ் பிளாடர் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த பூசணி விதைகளை வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று ப்ராஸ்டேட் கேன்சர் வருது, ப்ராஸ்டோமெகாலிங்கிற ஒரு கண்டிஷன், ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து என்லார்ஜ் ஆகிறது, அதற்கும் இந்த அதாவது நம்மளுடைய பூசணி விதைகளை வந்து பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்களுக்கு வந்து இந்த பூசணி விதையோட எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்து வந்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராஸ்டோமெகாலிங்கிற கண்டிஷன் வந்து நார்மலாக இருக்குது, அவங்களுக்கு கேன்சர் உருவாகக்கூடிய அந்த திறனும் வந்து அவங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சி மூலமாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த பூசணி விதைகள் வந்து சின்ன குழந்தைகளுக்கு அதே மாதிரி வயதானவர்களுக்குமே வந்து குடலில் இருக்கக்கூடிய அந்த புழுக்களை வந்து கொல்லக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து குடலில் வந்து புழுக்கள் இருக்கிறதுனால உணவு வந்து சரியாக செரிக்காது, ரத்த சோகை வந்து உண்டாகும். ஸோ இதனால் அவங்களுக்கு ஆசன வாயில் வந்து அரிப்பு உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக குழந்தைகளுக்கு தான் இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த பூசணி விதைகளை வந்து நீங்கள் ஒரு பொடி பண்ணி ஒரு லட்டு மாதிரி வந்து பண்ணி கொடுக்குறதோ, இல்லை அதை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த புழுக்களை வந்து கொல்லும். அது மட்டும் இல்லாமல் அந்த புழுக்களோட லார்வா நிலைகள்லுமே வந்து இது கொல்லும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆராய்ச்சி முடிவுகளில் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த பூசணி விதைகளை வந்து எடுத்துக்கும் பொழுது நல்ல இரவு தூக்கமும் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரிப்டோபன் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட் தான் நம்ம உடம்புல செரட்டோனினை வந்து உருவாக்குது. இந்த செரட்டோனின் வந்து ஒரு மன நிறைவை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன், ஒரு ஹாப்பி ஹார்மோன் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த ஹாப்பி ஹார்மோன் நம்ம உடம்புல வந்து அதிகமாகிறதுனால நம்மளுடைய மனதும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல இரவு தூக்கமும் வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த பூசணி விதைகளில் மெக்னீசியத்தோட லெவலும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சர்க்கரையை வந்து இது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஆண்களில் முப்பத்தி மூணு சதவீதம் நபர்களுக்கும் பெண்களில் முப்பத்தி நாலு சதவீதம் நபர்களுக்கும் இந்த பூசணி விதைகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுடைய இரத்த சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி நல்ல இரவு தூக்கமும் இருக்குது. நிறைய பேருக்கு மன அழுத்தத்தினால வந்து ரத்த சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இது நல்ல பலனை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த ஆராய்ச்சி முடிவுகளில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொன்று, இந்த பூசணி விதைகளை வந்து மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த மாதிரி சமயங்களில் எடுத்துக்கும் பொழுது அவங்க உடம்புல வந்து தேவையான ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்குது. என்ன காரணம்னே தெரியாமல் அதிகமாக ஒரு டயர்ட்னஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து அவங்க கால் கெண்டை கால் சதைகள் எல்லாம் வந்து ஒரு கிராம்ஸ் வந்து உருவாகும். ஸோ இதற்கு ரீசன் வந்து அவங்க உடம்புல நீர் சத்து குறையிறது, அதே மாதிரி வந்து கால்சியம் சத்து குறையிறது, இன்னொன்று முக்கியமாக மெக்னீசியம் சத்தும் வந்து குறையிறது ஒரு முக்கியமான ரீசன். அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வந்து நம்ம ரெகுலராக பூசணி விதைகளை வந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வரலாம். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அந்த கிராம்ஸ் உருவாகிறது, அந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மூட் ஸ்விங்ஸு, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக உங்களுடைய ஸ்கின் நல்லா ஹைட்ரேட்டடாக நல்லா ஹெல்த்தியாக பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பூசணி விதைகளை வந்து எடுத்துக்கோங்க. முடி கொட்டுறதை தவிர்க்கணும், கேன்சர் வராமல் தடுக்கணும், உங்களுடைய சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி ஓவர் ஆக்டிவ் பிளாடர் இதெல்லாம் சரி பண்ணணும். மெனோபாஸ் காலகட்டத்தில் வந்து நல்ல ஒரு மனநிலையும் கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி நல்ல இரவு தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி அதிகமான பலன்கள் வந்து இருக்கிறதுனால பூசணி விதைகளை நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்தலாம். நம்ம நார்மலாக ஒரு பரங்கிக்காய் வாங்கினோம் அப்படின்னா அந்த விதைகளை வந்து தூக்கி கீழே தான் போடுவோம். ஆனால் இதை எடுத்து நீங்கள் வந்து காய வச்சு அதை வந்து நீங்கள் அந்த சீடுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த உரையை வந்து நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்பை மட்டும் நம்ம வந்து சாப்பிட்றது நல்லது. அந்த மாதிரி சாப்பிடும்போது நிறைய பலன்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இதை வந்து தூரம் வந்து எறியாதீங்க. ஸோ இன்றைக்கி பூசணி விதைகளை சாப்பிட்றதன் மூலமாக என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும், முக்கியமாக நம்ம ஸ்கின்னு பளபளப்பாக இருக்கும், அதே மாதிரி நம்மளுடைய முடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.